லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் நுழைந்து விட்டோங்க. இந்த ஜனவரி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களோட நிலையில் ஏற்படும் மாற்றங்கள்னால அனைத்து ராசிகளுக்கும் வாழ்க்கையில் மாற்றங்களை காணக்கூடுங்க. அதோட கிரக நிலையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது சில சுப மற்றும் ராஜ யோகங்களும் உருவாகுதுங்க. இதன் விளைவாக சில ராசிக்காரவங்க தொழில் ரீதியாக சிறப்பான பலன்களை, இன்னும் சிலர் மோசமான பலன்களையும் பெறலாம். இப்போதே 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாத கிரக நிலைகள்னால தொழில் ரீதியாக மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மேச ராசிக்காரவங்களுக்கு பணிபுரிகிறவங்களுக்கு ஜனவரி மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்குங்க. தொழிலுக்காக நிறைய போராட வேண்டி இருக்குங்க. பணியிடத்தில் உங்கள் உடன் வேலை செய்கிறவங்க உங்களுக்கு எதிராக செயல்படலாங்க. இதனால் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். ரிஷப ராசியில் பிறந்தவங்க ரிஷப ராசிக்காரவங்களே, ஜனவரி மாதமானது தொழிலதிபர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளோட உறவு நன்றாக இருக்குங்க. அலுவலகத்தில் உங்களோட நடத்தை உயர் அதிகாரிகளை ஈர்க்கும் வகையில் இருக்குங்க. இதனால் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. மொத்தத்தில் ஜனவரி மாதத்தில் தொழில் ரீதியாக இனிமையாக இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்கள் ஜனவரி மாதத்தில் தொழிலில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. வேலை விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருக்கணுங்க. இந்த மாதத்தில் கடினமாக உழைத்தால் நல்ல பலனை பெறலாங்க. கடகராசி அன்பர்கள் ஜனவரி மாதம் தொழில் ரீதியாக சற்று கவலை நிறைந்ததாக இருக்குங்க. பணியிடத்தில் எதிர்பார்த்த முடிவுகளை பெற முடியுங்க. இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. பொறுமையோட முயற்சித்தீங்கன்னா ஓரளவு நல்ல பலன்களை பெறலாங்க. சிம்மராசி அன்பர்களே, ஜனவரி மாதமானது சிறப்பாக இருக்குங்க. இருப்பினும் தொழில் ரீதியாக விரும்பிய வேலைகளை பெற கடினமாக உழைக்க வேண்டி இருக்குதுங்க. இந்த மாதத்தில் வெற்றிகளை பெறுவது சற்று குறைவு தாங்க. கன்னிராசி அன்பர்கள் ஜனவரி மாதமானது தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்குங்க. கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பணியிடத்தில் உடன் வேலை செய்வோர் மற்றும் உயர் அதிகாரிகளோட ஆதரவும் பெறுவீங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு ஜனவரி மாதத்தில் தொழிலில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தொழில் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இந்த மாதத்தில் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு மோசமான பலன்களை தருங்க.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு ஜனவரி மாதத்தில் வேலையில் நல்ல பலன்கள் பெற காத்திருக்க வேணுங்க. எதிர்பார்த்த வெற்றி பெற பொறுமை மிகவும் அவசியங்க. கடினமாக உழைத்தால் நிச்சயம் அதற்காக நற்பலன்களை பெறலாங்க. தனுசு ராசி அன்பர்களே, ஜனவரி மாதம் தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்குதுங்க. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளோட முழு ஆதரவும் கிடைக்குங்க. தொழில் ரீதியான பிரச்சனைகள் தீரும். வேலை தேடி கொண்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலாம். மகர ராசி அன்பர்களே, ஜனவரி மாதம் தொழில் ரீதியாக நன்றாக இருக்குங்க. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. ஒருவேளை பணிபுரியிறவங்க வேலையை மாற்ற நினைத்தால் அதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக கிடைக்குங்க. கும்பராசி அன்பர்களே, ஜனவரி மாதமானது தொழிலில் வெற்றியையும் தரும் மாதமாக இருக்குங்க. எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளும் நல்ல வெற்றி கிடைக்கும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு ஒவ்வொரு வேலையையும் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. மீனராசி அன்பர்களே, ஜனவரி மாதம் தொழில் ரீதியாக சாதகமாக இருக்குங்க. வேலை தேடுறவங்களுக்கு பிடித்த வேலையை பெறலாங்க. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளோட நல்லுறவை பேண முடியுங்க. இதனால் உயர் அதிகாரிகளின் உதவியினால் அலுவலகத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் இலக்குகளையும் பெறுவீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.